ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பாருங்கள், நம்ம கழனியில் பயிர் வந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், பயிர் வந்திருக்கு பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். பாருங்கள், இதை பாருங்கள், பயிர் நல்லா இருக்குல்ல? இதை பாருங்கள், பயிர் வந்து விட்டது நம்ம கழனியில். பாருங்க, மருந்து அடிக்கிறாங்க. மீன் மீன் இந்த மருந்து எதுக்கு அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பயிர் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால் ஸ்ப்ரே மருந்துன்னு சொல்லிட்டு கலந்து அடிப்பாங்க. ஒரு பாட்டில் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து அதை பக்கெட்டில் கொஞ்சமாக அதை அந்த ஸ்ப்ரே மருந்தை ஊற்றிட்டு பக்கெட்டில் ஊற்றிட்டு அந்த குடத்துல கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வந்து அதில் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது தான். அந்த பயிர் வந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு வந்து பூச்சியெல்லாம் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் ஸ்ப்ரே மருந்து. இதை பாருங்கள், அடிச்சிட்ருக்காங்க பாருங்கள் ஸ்ப்ரே மருந்து. அதான் உங்களுக்கு இந்த விவசாய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த விவசாய சேனலுக்கு.